மட்டக்களப்பில் இன்று பல்கலைக்கழக மானிய ஆணைக்குழுவின் செயற்பாட்டிற்கு கண்டனம் தெரிவித்து கிழக்கு பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் பணிப்புறக்கணிப்பு ஆர்ப்பாட்டத்தினை முன்னெடுத்தனர். இந்த ஒரு நாள் வேலைநிறுத்த ஆர்ப்பாட்டம் கல்லடி பாலத்துக்கு அருகாமையில் உள்ள பழைய விஞ்ஞான பீடத்திற்கு முன்பாக இன்று செவ்வாய்க்கிழமை இடம்பெற்றது. பல்கலைக்கழகங்களில் நிலவுகின்ற கல்விசாரா ஊழியர்களின் வெற்றிடங்கள் இதுவரை நிறுவப்படாமல் உள்ளதாகவும் இதனால் வேலைப்பளு அதிகரித்துள்ளதாகவும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்தனர்.
பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் இன்று நாடளாவிய ரீதியிலே ஒரு நாள் வேலை பகிஷ்கரிப்பை மேற்கொண்டு இருக்கின்றது. இதற்கான முக்கிய காரணமாக நீண்ட காலமாக எங்கள் பல்கலைக்கழகங்களில் நிலவி வருகின்ற பிரச்சனைகள் சம்பந்தமாக நாங்கள் உரிய நிர்வாகத்திற்கும் அமைச்சுகளுக்கும் தெரியப்படுத்தியிருந்தோம். அந்த வகையில் பல பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றன. அந்த பேச்சுவார்த்தைகளின் அடிப்படையில் எந்தவித தீர்வுகளும் எங்களுக்கு கிடைக்கப்பெறவில்லை. அது முக்கியமாக நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணி இருக்கின்ற பிரச்சனைகள் என்னவென்று பார்த்தால், முதலாவது எங்களுடைய ப பல்கலைக்கழகங்களிலே நிலவுகின்ற வெற்றிடங்கள் கனகாலமாக நிரப்பப்படாமல் இருக்கின்றன. ஆதலால் ஈவன் எங்களுடைய கல்விசார் மற்றும் கல்விசாரா ஊழியர்களின் வெற்றிடங்கள் நிரப்பப்படாத காரணத்தினால் எங்களுக்குள்ளேயே நிறைய வேலை பளுக்கள் அதிகரித்து கொண்டிருக்கின்றன. அதே நேரம் மாணவர்களுக்கான கல்வியூட்டல்களிலும் சில கஷ்டங்களை நாங்கள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கின்றது. அதே நேரம் கடந்த பொருளாதார பின்னடைவு காரணமாக பல வேலை எங்களுடைய விரிவுரையாளர்கள் நாட்டை விட்டு வெளியேறி வெளியேறி கொண்டிருக்கின்றனர். அந்த வகையில் நாங்கள் அவர்கள் வெளியேறுவதற்கான காரணம் பிரதானமாக பொருளாதார பின்னடைவு. அது சம்பந்தமாகவும் நாங்கள் உரிய அமைச்சுகளுக்கு அறிய தெரியப்படுத்தி இருந்தோம். அவர்களுடைய வெளியேற்றத்துக்கான தடையை ஏற்படுத்த வேண்டும். தடையை நாங்கள் அவர்களுக்குரிய தேவையானவற்றை வழங்குவதன் மூலம் நாங்கள் வள அவர்களை செல்வதை தடுக்க முடியும் என்பதை நாங்கள் தெரியப்படுத்தி இருந்தோம். அதற்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. அதே நேரம் எங்கள் பல்கலைக்கழகங்களிலே நிறைய ஃபெசிலிட்டிஸ் இல்லாமல் இருக்கின்ற மாணவர்களுக்கு கல்வி கற்றலுக்கான ப படிப்பித்தல்களுக்கான பல தடைகள் இந்த ஃபெசிலிட்டிஸ் குறைவு காரணமாக இருக்கின்றன. அதையும் நாங்கள் அறியப்படுத்தியிருந்தோம். கிட்டத்தட்ட பதினைந்து வருடங்களாக நாங்கள் ஆறு வீத ஜிடிபியில் ஆறு வீத ஒதுக்கீடை கல்விக்காக வழங்க சொல்லி கேட்டிருந்தோம். அதுவும் இதுவரை சரிப்படுத்த முடியவில்லை. மிகவும் குறைவான அளவே இப்போது கல்விக்கு சென்று கொண்டிருக்கிறது. அதை விட தற்போது எங்களுடைய அரசாங்கம் சில கல்வி சீர்திருத்தங்களையும் அதே நேரம் சம்பள சீர்திருத்தங்களை மேற்கொண்டிருந்தன. அந்த சம்பள சீர்திருத்தங்களிலே பல முரண்பாடுகள் காணப்படுகின்றன. அந்த முரண்பாடுகளையும் நாங்கள் மையப்படுத்தித்தான் இந்த போராட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றோம். சம்பள முரண்பாடு என்பது மிகவும் எங்களுக்குள்ளேயே மிகவும் நாங்கள் எந்தவித சம்பள அதிகரிப்பையும் கேட்கவில்லை. அதே நேரம் எந்த சலுகைகளையும் நாங்கள் கேட்கவில்லை. நாங்கள் கேட்பதெல்லாம் எங்களிடமிருந்து பறிக்கப்பட்டதையும் எங்களுடைய ஃபெசிலிட்டிஸ், அதாவது எங்கள் கல்வி ஊட்டலுக்கான, கல்வி கற்பதற்கான ஃபெசிலிட்டிஸை நாங்கள் கேட்பதற்காக வேண்டித்தான் இந்த போராட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றோம். இந்த போராட்டம் இது முதற்கட்டம்தான். இது சரிப்படுத்தப்படாவிடில் நாங்கள் எங்களுடைய போராட்டத்தை மிகவும் தீவிரமாக்குவதற்காக எங்கள்.